கவையையாம் உன்னிடத்தில் அம்மா தந்துவிட்டேன். கவையையாம் உன்னிடத்தில் அம்மா தந்துவிட்டேன். காப்பாற்றும் பொறுப்பு இனி அம்மா உன்னிடத்தில், காப்பாற்றும் பொறுப்பு இனி உம்மா உன்னிடத்தில். கவையையாம் உன்னிடத்தில் அம்மா. மகையை கூட மடுவாக்கும் மாசக்தி அம்மா, மகையை கூட மடுவாக்கும் மாசக்தி அம்மாயன் கவலையெல்லாம் கடுகாக்கி காத்திடுவாய் அம்மா. மகையை கூட மடுவாக்கும் மாசக்தி அம்மாயன் கவலையெல்லாம் கடுகாக்கி காத்திடுவாய் அம்மா. கவலையெல்லாம் உன்னிடத்தில் அம்மா தந்துவிட்டேன். காப்பாற்றும் பொறுப்பு இனி அம்மா உன்னிடத்தில் அம்மா அம்மா. கண்ணீராய் பாதங்களை கருவினே நடியதி பன்னீராய் கொண்டு மனமும் குவிகுவாயடி. கண்ணீராய் பாதங்களை கருவினே நடியதை பன்னீராய் கொண்டு மனமும் குவிகுவாயடி. செந்தியில் வெந்தாயும் உன்னை தானடி, செந்தியில் வெந்தாயும் உன்னை தானடி, கூவில் சந்தனமாய் கொண்டிருக்கேன் என்னை பாரடி. செந்தியில் வெந்தாயும் உன்னை தானடி, கூவில் சந்தனமாய் கொண்டிருக்கேன் என்னை பாரடி.
கூறில் சந்தனமாய் கொண்டிருக்கேன் என்னை பாகடி, என்னை பாகடி, என்னை பாகடி, என்னை பாகடி. கவையை எல்லாம் உன்னிடத்தில் அம்மா தந்துவிட்டேன். கன்றின் குரல் கேட்காத பசுவும் ஏதடி, கன்றின் குரல் கேட்காத பசுவும் ஏதடி, நீயும் எந்தன் குரல் கேட்காமல் இருப்பதேனடி. கன்றின் குரல் கேட்காத பசுவும் ஏதடி, நீயும் எந்தன் குரல் கேட்காமல் இருப்பதேனடி. அன்பு மிகும் அன்னை என்றாய் மௌனம் ஏனடி, அன்பு மிகும் அன்னை என்றாய் மௌனம் ஏனடி. என் அன்பில் ஏதும் குறையும் உண்டோ நீயும் சொல்லடி, என் அன்பில் ஏதும் குறையும் உண்டோ நீயும் கூகடி, நீயும் கூகடி, நீயும் கூகடி, நீயும் கூகடி. கவையை எல்லாம் உன்னிடத்தில் அம்மா தந்துவிட்டே. காப்பாற்றும் பொறுப்பு இனியம்மா உன்னிடத்தில் அம்மா அம்மா அம்மா.